வங்கியின் கதவை திறந்து வங்கிக்குள் நுழைந்தாள் சுமதி. வெய்யிலில் வந்தவளுக்கு வங்கியின் வரவேற்பறையில் வீசிக்கொண்டிருந்த குளிர்சாதனப் பெட்டியின் குளிர் இதமான உடல் நிலையையும் மனநிலையையும் அவளுக்கு கொடுத்தது. வங்கியின் கருமபீடத்துக்கு முன்பு சேவையை பெற சிலர் நின்றிருந்தார்கள். அந்த வரிசையில் அவளும் தன்னை இணைத்து கொண்டாள். கட்டார் நாட்டுக்கு சென்று 2 வருடங்களின் பின் அவள் சில நாட்களுக்கு முன்புதான் நாடு திரும்பியிருந்தாள். கணவன் தொலைந்து விட்டதாக கூறி அவனது பாதுகாப்பில் இருந்த கூட்டு வங்கி கணக்கிற்கான சேமிப்பு புத்தகத்திற்கு பதிலாக புதிய புத்தகம் எடுப்பதற்காகவே அவள் வங்கிக்கு வந்து வரிசையில் நின்று கொண்டிருந்தாள். நமது நாட்டில் குடும்பங்களை பிரிந்து அதிகளவான பெண்கள் தொழில் நிமித்தம் காரணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று அங்கே பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள் என்பது அனைவரும் அறிந்த விடயமாகும். அப்படி கடந்த 2 வருடங்கள் பல இன்னல்களுக்கு மத்தியில் பணிப்பெண்ணாக கடமையாற்றியிருந்தாள் சுமதி. இன்று வளைகுடா நாடுகளுக்கு பணிப்பெண்களாக செல்லும் அதிகமானோர்களில் கணவனை இழந்தவர்களும், கணவனால் கைவிடப்பட்டவர்களும், கணவனால் விவாகரத்து பெற்றவர்களும், வயது வந்த பெண்களை வைத்துக்கொண்டு அவர்களை கரை சேர்க்க முடியாதவர்களும், கணவன் இருந்தும் அவனது கையாலாகத்தனத்தின் காரணமாக குடும்ப சுமையை சுமந்த வீட்டு தலைவிகளும், குடும்பத்தால் கவனிக்கப்படாதவர்களும் மற்றும் கணவன்மார்களால் வழியனுப்பி வைக்கப்பட்ட பெண்களுமே அதிகம் அதிகமாக இன்று வெளிநாடு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதில் கணவன் இருந்தும் அவனது கையாலாகத்தனத்தின் காரணமாக குடும்ப சுமையை சுமப்பதற்காக கணவனால் 2 வருடங்களுக்கு முன்பு கட்டார் நாட்டுக்கு வழியனுப்பி வைக்கப்பட்டிருந்தாள் சுமதி. 2 வருடங்கள் கட்டாரில் பணியாற்றிவிட்டு விடுமுறையில் ஊருக்கு வந்திருந்தாள். தினக்கூலியான அவளது கணவன் 4 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தை சரிவர பார்த்து கொள்வதில்லை என்பதாலும், கணவனை மட்டும் நம்பியிருந்தால் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்பதாலும் பணிப்பெண்ணாக செல்லும் முடிவை அவள் எடுத்திருந்தாள். தங்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ள, தங்களது குடும்பங்களை அதிலிருந்து மீட்டுக்கொள்ள இவளைப் போன்ற பல பெண்கள் வெளிநாட்டு மோகத்துக்கு ஆட்பட்டு அங்கே சென்று பல இன்னல்களை சந்திப்பதுடன் உயிர்களையும் பறிகொடுக்கின்றார்கள். வெளிநாடு செல்லும் பெண்கள் யாரும் அங்கே ராணி போன்று நடாத்தப்படுவதில்லை. காசு கொடுத்து வாங்கிய அடிமைகளாகவே நடாத்தப்படுகின்றார்கள். நம் நாட்டு பெண்கள் நிறைய பேர் ஊதியம் வழங்கப்படாமல் பல வருடங்களாக உடல் உள ரீதியாக பல சித்திரவதைகளையும் அனுபவித்துக் கொண்டு எந்தவித பொருளாதார முன்னேற்றமும் இன்றி சென்றதை விடவும் படுமோசமாக அவலப்பட்டுத்தான் நாடு திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். வீட்டு வேலைக்காக வெளிநாடு சென்றவர்கள் பெண்கள் என்ற ரீதியில் அவர்கள் பாலியல் ரீதியாகவே அதிகமாக துன்புறுத்தப்படுவதுடன் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்படுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள், வாழ்க்கையில் நஷ்டப்படுகின்றார்கள். வெளிநாடுகளுக்கு நம் பெண்கள் செல்வதையிட்டு நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இது விடயத்தில் அதிகம் அதிகமாக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி பெண்கள் வெளிநாடு செல்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். எங்களது வீட்டிலிருந்து யாரும் செல்லவில்லை, ஆகவே நாங்கள் ஏன் அவர்களை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று வெளிநாடு செல்லும் பெண்கள் விடயத்தில் அவர்களை சுற்றியுள்ள சமூகம் சுயநலமாக இருந்துவிட முடியாது.
ஒரு பெண் பிழைப்புக்காக பல்லாயிரம் மைல் கடந்து தனித்து சென்று அடிமை போல் செல்கின்றாள் என்றால் அவளது குடும்பத்தில் உள்ள ஆண் வர்க்கமும் அவள் செல்கையில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இந்த சமூகமாகிய நாமும் வெட்கி தலைகுனிய வேண்டும். அவள் பணியாற்றிய காலத்தில் கஷ்டங்களை அனுபவித்தாலும் தனது பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக அமைய வேண்டும் என்பதற்காகவே 2 வருடங்களும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு பணியாற்றி வந்தாள். தனது உழைப்பில் கணவனுக்கு அனுப்பிய பணத்தில் நாளாந்த செலவுகளுக்குரியது போக அதில் சேமிப்பாக உள்ளதை நிலையான வைப்புக்கு மாற்றினால் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு அது உதவியாக இருக்கும் என்ற நோக்கத்துடன் தான் வங்கிக்கு வந்திருந்தாள். வங்கியின் கரும பீடத்தில் வரிசையில் அவளுக்கு முன் நின்றிருந்தவர்கள் தமது சேவையை பெற்றுச் சென்றதும் வங்கி ஊழியரிடம் தனது அடையாள அட்டையை கொடுத்து தனது கணவனுடனான கூட்டு வங்கி கணக்கிற்கான சேமிப்பு புத்தகம் தொலைந்து விட்டதற்கு பதிலாக புதிய புத்தகம் எடுப்பதற்கான நடைமுறை பற்றியும் நிலையான வைப்பு கணக்கு பற்றியும் விசாரித்ததுடன் தற்போது கணக்கில் உள்ள மீதியையும் குறித்து தரும்படி கேட்டிருந்தாள். வங்கி ஊழியர் புதிய சேமிப்பு புத்தகம் பெறுவதற்கான விளக்கத்தையும் நிலையான வைப்பு கணக்கு பற்றிய விளக்கத்தையும் வழங்கி அதற்குரிய விண்ணப்ப படிவத்துடன் கணக்கில் இருந்த மீதியையும் ஒரு கடதாசியில் குறித்து கொடுத்தார். அதை பார்த்ததும் சுமதிக்கு தூக்கி வாரி போட்டது போன்றிருந்தது. அவள் எதிர்பார்த்த தொகை பணம் வங்கிக் கணக்கில் காணப்படவில்லை. கோபத்துடன் வங்கியை விட்டு வெளியே வந்தாள் சுமதி. ஆண் உழைத்து குடும்பத்தை பார்க்க வேண்டிய நேரத்தில் தன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்துவிட்டு தான் அனுப்பும் பணத்தை ஊதாரித்தனமாக உண்டு குடித்து கணவன் வாழ்ந்ததாக உறவுக்காரர்கள் ஏற்கனவே அவளிடம் தெரிவித்திருந்தது உண்மைதான் என்பது அப்போதுதான் அவளுக்கு நிரூபணமாகியது.